குடும்பத்துல யாரோ ஒரு பிள்ளை வந்து இன்னைக்கு மதுவுக்கு அடிமை. இது வந்து ஒரு பெரிய சூழ்ச்சி. கனிமொழி அவர்கள் மேடையில் இருக்கும் போதே கண்ணு முன்னாடி ஒரு கோபுரத்துல ஒரு குடிகாரர் ஏறி என்னென்ன அலப்பறை பண்ணாருன்னு வீடியோ பாத்தீங்க, பார்த்திருப்பீங்க. எத்தனை பெண்கள் கையெடுத்து கணவன்மார்கள்ட்ட கும்பிட்டு கெஞ்சி காலில் விழுந்தாலும் திருந்த முடியலைங்க. இன்றைய தமிழகத்துல விற்கப்படுகிற மது மிகவும் மோசமானது. விரைவில் அதையும் நான் ஒரு பிரஸ் மீட் மூலமா அதுல என்னென்ன கலக்குறாங்க, என்ன வித்தியாசங்கிறத இந்த தமிழ்நாட்டுக்கு நான் சொல்லுவேன். எங்கள் இளைஞர்களை கொலை செய்வதற்காக ஒரு சதி திட்டம் இங்க நடந்துட்டு இருக்கு. ஸ்கூல்ல பேக் மாட்டிட்டு வந்து விற்கிறாங்க. அப்ப பேக் மாட்டிட்டு வந்து விற்கிறது அங்க உள்ள போலீஸ்க்கு தெரியாது. சிகரெட்டை ப்ரொமோஷன் பண்ணாதீங்கன்னு வலுவா எதிர்த்தேன். அந்த ரசிகர்களுக்கு கோபம் வந்தது. ஏன் கோபம் எல்லாத்தையும் விட பெருசு. 10 மாதம் ஒரு ஆண் குழந்தை சுமந்து பெற்று எடுக்கும் போது அந்த குழந்தை கஞ்சாவுக்கு அடிமையாயிடுவான். இப்படி வச்சு இப்படி வலிப்பானா எப்படி இருக்கும் எங்க இதயம்? இன்னைக்கு பேச முடியுமா அந்த இளைஞர்களை முன்னாடி வந்து? இந்த களத்துல வந்து தொடர்ச்சியாக நான் போராடிட்டு இருக்கேன். ஏன் போராடுறேன்னா, இன்னைக்கு தமிழகத்துல பல குடும்பங்கள் சீரழிந்து சின்னாபின்னமாகி நடு ரோட்டுக்கு வந்துட்டாங்க. நான் சொல்வது உண்மையா இல்லையாங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டா ஒரு அப்பா அம்மா குழந்தைங்க அப்படின்னு இன்னைக்கு சுருங்கி இருக்கலாம். ஆனா அந்த காலத்துல பெரியப்பா சித்தப்பா சித்தி அத்தை மாமா அப்படின்னு ஒரு பெரிய குடும்பமா இருக்கும். அது மாதிரி நீங்க கற்பனையில அந்த மாதிரிப்பட்ட ஒரு குடும்பத்துல ஒரு முழு நேர குடிகாரர் இருக்காரா இல்லையா? கை தூக்குங்க பாப்போம். எங்க குடும்பத்துல இல்லைன்னு யாராலையாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நிச்சயமாக இருப்பாங்க. ஒருவேளை உங்க பிள்ளைகள் இருக்க மாட்டாங்க, இல்ல உங்க மைத்துனரோட பிள்ளையா இருக்கும். இது மாதிரி குடும்பத்துல யாரோ ஒரு பிள்ளை வந்து இன்னைக்கு மதுவுக்கு அடிமை. இது வந்து ஒரு பெரிய சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சியை தான் நான் பேசிட்டு இருக்கேன். இந்த சகோதரி அருமையா சொன்னாங்க, காலம் காலமா மது இருக்கு, அதைத்தான் நானும் சொல்றேன். ஆனால் அதற்கு ஒரு அளவு இருக்கணும், அளவு இருக்கணும். அந்த அளவு அப்படிங்கிறத இங்க கொண்டுட்டு வர முடியாது. அப்ப அதற்கு தீர்வு மது விலக்கு தான். அந்த அளவை கொண்டுட்டு வரதுக்கு யாரும் முயற்சிக்கல. அதற்கு மாறாக என்ன முயற்சிக்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு வாங்கி கொடுக்க, இன்னைக்கு விற்கிறாங்கல்ல பிராந்தி இதெல்லாம், அதுல இருக்கிற விஷம் இருக்கு பாருங்க. அந்த விஷத்தன்மை அவங்க கல்லீரலை அழிச்சு அவங்கள ஒரு 25 வயசுல வந்து இறந்து போயிடுறான். ஒரு 13 வயசுல எல்லாம் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க பல இளைஞர்கள், மாணவர்கள் பருவத்திலேயே. 25 வயசுல பல மரணம், இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க. இது குறித்து நான் அரசியல் பேசலாம் வரல. இன்னைக்கு அரசியல் பேசணும்னா அது வேற டாபிக், அது நம்ம பெருசாவே பேசணும். ஏன்னா கனிமொழி அவர்கள் மேடையில இருக்கும் போதே கண்ணு முன்னாடி ஒரு கோபுரத்துல ஒரு குடிகாரர் ஏறி என்னென்ன அலப்பறை பண்ணாருன்னு வீடியோ பாத்தீங்க, பார்த்திருப்பீங்க. இது வந்து அவங்களால ஒரு மேடையில நின்று பார்க்க முடியல. ஒரு குடும்பத்துல ஒரு குடிச்சிட்டு வர்றவனை வச்சுக்கிட்டு ஒரு மனைவி படுகிற அவஸ்தையை எந்த வரியிலையுமே மென்ஷன் பண்ண முடியாது. ஒரு பொம்பளை பிள்ளைக்கு முன்னாடி இப்படி கடக்காதையா, இப்படி இருக்காதையா, இந்த பொண்ணு என்னையா பாவம் செஞ்சது, உனக்கு பொண்ணா பிறந்ததை தவிர வேற என்னையா பாவம் செஞ்சது, என்னன்னாவது உடையா எனக்கு காலம் முடிய போகுதுன்னு எத்தனை பெண்கள் கையெடுத்து கணவன்மார்கள்ட்ட கும்பிட்டு கெஞ்சி காலில் விழுந்தாலும் திருந்த முடியலைங்க, திருந்த முடியல. ஏன்னா நான் அதிகமான குடிகாரர்களை பற்றி தெரிந்து வச்சு நான் ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏன் திருந்த முடியலைன்னா, இன்றைய தமிழகத்துல விற்கப்படுகிற மது மிகவும் மோசமானது. விரைவில் அதையும் நான் ஒரு பிரஸ் மீட் மூலமா அதுல என்னென்ன கலக்குறாங்க, என்ன வித்தியாசங்கிறத இந்த தமிழ்நாட்டுக்கு நான் சொல்லுவேன். எங்கள் இளைஞர்களை கொலை செய்வதற்காக ஒரு சதி திட்டம் இங்க நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பக்கம். கஞ்சா, வேற என்னென்னமோ பேரு. பள்ளி மாணவர்கள்ங்க 9ஆம் வகுப்புல, கண்ணகி நகர் பள்ளிக்கூடத்துல 9ஆம் 10ஆம் வகுப்புல போதை பழக்கம் இருக்கு. அந்த பேரெல்லாம் சொல்றாங்க பசங்க, 10 வயசு குழந்தைங்க சொல்றாங்க. எனக்கு அதெல்லாம் வரல, அது என்னென்னமோ சொல்றாங்க. அதெல்லாம் எப்படிப்பா தெரியும் உங்களுக்குன்னா, எங்க ஸ்கூல்ல பேக் மாட்டிட்டு வந்து விற்கிறாங்க. அப்ப பேக் மாட்டிட்டு வந்து விற்கிறது அங்க உள்ள போலீஸ்க்கு தெரியாது? இந்த விளையாட்டா பண்றீங்க? நீங்களே விற்கிறதுக்கு ஒத்தாசையும் கொடுத்துட்டு நாங்களே கஞ்சா வேட்டை செய்யறோம்னு ஒரு பொய்யான ஒரு பொருளையும் நீங்க மக்கள் மத்தியில பரப்பிக்கிட்டு இனிமேல் ஏமாற்ற முடியாது. இந்த மிஸ்டு கால் இயக்கம் அப்படிங்கிறது அனைத்து மக்கள் அரசியல் கட்சியும் இணைந்து செயல்படுவோம். கண்டிப்பாக இந்த நேரத்தில் நான் உறுதிமொழி கொடுப்பேன். ஏன்னா இன்னைக்கு நாம மனசுல வந்துங்க ஒரு வாழ்க்கை தான். எல்லாத்தையுமே எல்லா சகோதரியுமே பேசிட்டாங்க, எனக்கு பேச ஒன்றும் கருத்து இல்லை. ஒரு சிறிய வாழ்க்கை எப்ப முடிய போகுதுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் அந்த தொடக்கம் அந்த முடிவுக்குள்ள நாம யாருக்காவது ஒரு புரோஜனமா, ஒரு யாருக்காவது ஏதாவது ஒன்று, பணம் படைத்தவர்கள் பண உதவி செய்யலாம், மனம் படைத்தவர்கள் இந்த பூமியில போராட்டம் மட்டும்தான் செய்ய முடியும். அந்த போராட்டத்தை என்னை போன்றவர்கள் முன்னெடுப்போம். அருண்குமார் சகோதரர் உடன் இருப்பார்கள். நீங்க எல்லாரும் சேருங்க. ஏன்னா இன்றைக்கு அரசியல் பணத்திற்கானது என்று ஒரு பக்கம் பிரியாணி, குவார்டரு, பணம் யார் கொடுப்பா எப்படி கொடுப்பா இதுலயே ஓடுறாங்க. இந்த பணம் எங்க இருந்து வருதுன்னு யாருமே யோசிக்கல. ஒரு இடத்துல 24 மணி நேரம் மதுக்கடையை திறந்து வச்சா கிடைக்கிற வருமானம் 60,000 ரூபாய் ஒரு நாளைக்கு. 60,000 ரூபாயை வச்சுக்கிட்டு உங்களுக்கு 100 200 இந்தாப்பா போப்பா வச்சுக்கப்பா இன்னைக்கு செலவுக்குன்னா நம்ம என்ன பண்ணிடுறோம்? தலையாட்டிக்கிட்டு அவனை தலைவன்னு சொல்றோம். உங்க ஏரியால இருக்கிற அரசியல்வாதியை ஏன் தலைவன்னு சொல்றீங்க? அப்பப்ப போய் நின்னோம்னா வீட்டுல விசேஷம்னா ஒரு 5000 கொடுப்பாரு, ஒரு 10,000 கொடுப்பாருன்னு சொல்றீங்க. எங்க இருந்து வந்துச்சு அந்த பணம்னு ஏன் யோசிக்க மாட்டீங்க? அது உங்களுடைய குடும்பத்துல உள்ள உழைப்பு, உழைத்து உழைத்து கொண்டு போய் அதிகபட்ச பணம் ஒரு 180 ரூபா பாட்டில்னா 280 ரூபா கொடுத்து வாங்குறாங்க. 12 மணிக்கு திறக்கிறதுக்கு முன்னாடியே அவனுக்கு குடிக்கணும் போல இருக்கு, கை கால்லாம் நடுங்குது. காலையில 6 மணிக்கு போய் ஒயின் ஷாப்பை திறந்தா 250 ரூபாய்க்கு வாங்குறான். அந்த காசுல உங்களுக்கு கொடுத்து நம்மளையெல்லாம் பிச்சை எடுப்பவர்களாக கையேந்துபவர்களாக மாத்திட்டு இவனுங்கெல்லாம் தலைவர்களாகணுமா? இவங்க தான் தலைவர்களா? அதே மாதிரி சொல்றேன், சினிமா படத்துல சிகரெட் குடிச்சதை நான் எதிர்த்தேன். சிகரெட்டை ப்ரொமோஷன் பண்ணாதீங்கன்னு வலுவா எதிர்த்தேன். அந்த ரசிகர்களுக்கு கோபம் வந்தது. ஏன் கோபம் எல்லாத்தையும் விட பெருசு. 10 மாதம் ஒரு ஆண் குழந்தை சுமந்து பெற்று எடுக்கும் போது அந்த குழந்தை கஞ்சாவுக்கு அடிமையாயிடுவான். இப்படி வச்சு இப்படி வலிப்பானா எப்படி இருக்கும் எங்க இதயம்? இன்னைக்கு பேச முடியுமா அந்த இளைஞர்களை முன்னாடி வந்து?
கஞ்சாங்கிற ஒரு பழக்கம் புகைப்பிடிக்கிற பழக்கம் மாதிரி தொடங்கி அது புகையிலேருந்து வந்து அது கஞ்சாவா மாறுது. அந்த பழக்கத்தை யார் ஒருத்தரும் முன்னணி நட்சத்திரமா இருக்கக்கூடிய நீங்க செய்யாதீங்க. ஒரு தாய்மை உள்ளத்தோட தானே சொல்றோம். எங்களுக்கு என்னங்க எதிர்ப்பு, எங்களுக்கு என்னங்க காழ்ப்புணர்ச்சி? நல்லது செய்யுங்க, நாங்களும் கூட இருக்கோம். இந்த சமூகத்திற்காக யார் நல்லது செஞ்சாலும் நாங்க கூட இருப்போம். இந்த மிஸ்டர் கால் இயக்கத்துக்கு இந்த 9712599888 அப்படிங்கிற நம்பருக்கு நான் இப்பவே கால் பண்றேன். இந்த பரப்புரையை தொடங்குவோம். உண்ணாவிரதம் இல்லைங்க, நாம உண்ணாவிரதம் இருந்து செத்து போயிடக்கூடாது. நாமெல்லாம் உயிரோட இருந்து இந்த சமூகத்தை காப்பாற்ற வேண்டும். நல்லா சாப்பிடுவோம், சமூகத்தை காப்பாற்றுவோம்.